ஹாய் மக்களே, வாங்க இன்றைக்கி ரோஜா செடி ஜாடியில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் பாருங்கள். 2 ஜாடி எடுத்திருக்கேன். 2 ஜாடியிலையும் நல்லா ஓல் போட்டு வச்சுருக்கிறேன். அடியில் 4 ஓல் போட்டிருக்கேன், சைட்லேயும் போட்டிருக்கேன். பாருங்கள் பாருங்கள், இந்த மாதிரி சைட்லேயும் போட்டிருக்கேன். 2 ஜாடியிலையுமே போட்டு வச்சுருக்கேன். அடியில் தண்ணி, ஜாடியில் ஊற்றுற தண்ணி கீழே போகிறதுக்காக ஆற்று மண் நிரப்பி வச்சுருக்கேன். 2 ஜாடியிலையும் ஒரே அளவு நிரப்பி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மண் கலவை ரெடியாக இருக்குது. இதில் என்னென்னா எங்கள் வயல் மண் 3 சட்டி சாந்த சட்டியால், மாட்டு சாணம் 2 சட்டி, கோகோபீட் ஒரு பார். கோகோபீட் வந்து மண் ஈரமாக இருக்கிறதால அப்படியே டைரெக்டாக சேர்த்துருக்குறேன். 4 செடி வச்சுருக்கேன். இது 4மே 4 வகையான கலரு. ஆனால் ஒரு சாடிக்கு 2 2 செடி வைக்க போகிறேன். ஏன்னா பூ வரும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், 2 கலராக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த மண் கலவையை இந்த ஜாடியில் சேர்த்து இந்த செடியை வச்சுக்க போகிறேன். நான் வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் மக்களே, செடி ரெடி ஆகிட்டுது. அவங்க வளர்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. வச்சுட்டேன். வைக்கிறத காமிக்கலான்னு பார்த்தா பசங்க யாரும் பக்கத்தில் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. வச்சுட்டேன் பாருங்கள். அப்படி இருந்தும் ஒரு செடி டல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு செடி கட்டாயம் சொல்கிறேன், காலை டைமில் இந்த செடியை வைக்காதீங்க. எந்த செடியாக இருந்தாலும் அந்த சூரிய வெப்பம் அதிகமாக இருக்கிறதால ஒரு மாதிரி டல்லாகிடும். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் வச்சோம்னா நைட்டு இருட்டாகிடும், குளிர் நிறையா இருக்கும், அதில் செடி ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். இன்னும் இந்த செடிக்கு தண்ணிலாம் ஊற்றலை. செடி வச்ச உடனே கண்டிப்பாக 3 கல் வச்சு அது மேலே தூக்கி வைங்க. அப்போ தான் செடியில் நம்ம தண்ணி ஊற்றினோம்னா அந்த தண்ணி டைரெக்டாக சர்ருன்னு கீழே வரும். ஆற்று மண் கட்டாயம் அடியில் சேர்த்து தான் வைக்கணும். பாருங்கள், இதுக்கு ரோஜா செடிக்கு வைக்கிற உரம் ஒரு செடிக்கு ஒரு ஸ்பூன் வைக்க சொன்னாங்க. நான் ஒவ்வொரு ஜாடியில் 2 2 செடி வச்சுருக்கிறதால 2 2 ஸ்பூன் வச்சுக்க போகிறேன். பத்தலைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்க போகிறேன். அது எப்படி பூக்குதுன்றதை கட்டாயம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த உரம் நல்லபடியாக யூஸ் ஆகுதா இல்லை பொய் சொன்னாங்களான்றதை இந்த செடியில் வச்சு நான் டெஸ்ட் பண்ண போகிறேன், கண்டுபிடிக்க போகிறேன். எங்கள் வீட்டில் நிறைய ஜாடி வச்சுருந்தேன். குறைஞ்சபட்சம் ஒரு 30 ஜாடி மேலே வச்சுருந்தேன். க்ரோ பேக் 20 வச்சுருந்தேன். கொஞ்சம் நாள் நான் செடியை பராமரிக்கிறதால எல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சி. எனக்கு செடின்னா உசுறு, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் செடி. இந்த வருஷம் கம்மியாக இருக்குது, அடுத்த வருஷம் இன்னும் நிறைய ஆகிடும். பாருங்கள், செம்பருத்தி கூட ஒரு மாதிரி நோக்காடு வந்து ஒரு மாதிரி டல்லாகிடுச்சு. கொஞ்சம் கவனிக்கணும். இந்த ரோஸ் செடி வைக்கும் போது அந்த கவரில் இருக்கிற மண்ணை கட்டாயம் யூஸ் பண்ணாதீங்க. அது ஒரு மாதிரி டைட்னஸாக இருக்கும். செடி வச்சோம்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே கிளம்பி வராது. அந்த நீங்கள் வேணால் அந்த மண்ணை உடச்சி பாருங்கள், அது உள்ளே ஜல்லி இருக்கும், கல் இருக்கும், எல்லாமே இருக்கும், நல்லா இருக்காது. நான் அந்த செடியில் இருக்க மண்ணை ஃபுல்லாக அதை பாருங்கள் உதறி எட்டை போட்டேன் பாருங்கள். உதறி எட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் செடியை வைப்பேன் எப்பயுமே. நல்லாயிருக்கும், உண்மையிலே நமக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும்.
நான் நிறைய செடியில் பாருங்கள் இலையே இல்லாத இருக்குது. எல்லாமே இப்போ தான் வைக்கணும். நான் இதில் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக 2 செடி மட்டும் வச்சேன். அவ்வளோதான் மக்களே. இனிமேல் மற்ற செடிங்களை நான் வைக்கணும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.